சமூகங்களை ஒன்றிணைத்தல் மற்றும் சகவாழ்வு ஊடாக சமாதானமும் பன்மைத்துவமும் நிறைந்த இலங்கையை கட்டியெழுப்பும் நோக்கில் இருநாள் விசேட கருத்தரங்கு கொழும்பில் கடந்த 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் நடைபெற்றது. போரினால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்நிகழ்வின் முதலாவது அமர்வு கொழும்பு ஜானகி ஹோட்டலில் நடைபெற்றது. மகாநாயக்க தேரர்களின் பிரசன்னத்துடன் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சமய தலைவர்களும் சிவில் அமைப்பினரும் கலந்து கொண்டு சமாதானம், சகவாழ்வு தொடர்பான பெருமதி வாய்ந்த உரையாடல்களை முன்வைத்தனர். இந்நிகழ்வின் இறுதி நாள் கருத்தரங்கு கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் நாட்டின் அனைத்து பாகங்களிலிருந்தும் சமய தலைவர்கள், சிவில் அங்கத்தவர்கள் மற்றும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், சிவில் அமைப்பினர் பங்கு பெற்றனர். போரினால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அமைப்பின் தலைவி விஷாகா தர்மதாச தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் வடக்கு முதன்மை சங்கநாயக்கர் பூஜ்ய சியம்பலாகஸ்வெவ விமலசார தேரர் தலைமையுரையாற்றினார்.
இந்நாட்டில் 30 ஆண்டு காலம் நிறைவேறிய யுத்தத்தால் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களிடையே ஏற்பட்ட பாரிய பிளவினால் நாட்டில் நல்லிணக்கம் சீர்குலைந்தது. வடக்கில் வாழும் மக்கள் யுத்தத்திற்கு பிறகு சமாதானத்தை எதிர்நோக்குவதாகவும் இன, மத, மொழி பேதம் பார்த்தால் நாட்டின் தடம் மாறிப்போய்விடும். அதற்கு இடம் கொடுக்காமல் அனைத்து இனத்தவரும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்தாலே இந்த போராட்டம் வெற்றி அடையும். வடக்கு கிழக்கில் வசிக்கும் சிங்கள, தமிழ், முஸ்லிம் சகோதரர்கள் இப்படியான சூழ்நிலையில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
உலக தமிழ் பேரவையின் பிரதிநிதி வேலுப்பிள்ளை குகநேந்திரன் உரையாற்றுகையில்,
வெளிநாட்டு டயஸ்போராக்களில் தமிழர்கள் மட்டுமல்ல, சிங்களவர்கள், முஸ்லிம்கள், அனைத்து இனத்தவரும் வாழ்கின்றார்கள். யுத்தம் காரணமாகவும் நாடு வங்குரோத்து நிலைமையாலும் நாங்கள் நாட்டை விட்டு வெளியேறினோம். மீண்டும் நாட்டுக்கு வர உள்நாட்டில் பல விடயங்களில் மாற்றம் ஏற்பட வேண்டியுள்ளதாகவும் நாட்டில் லஞ்சம், ஊழல், மோசடிகள் அகல வேண்டும்.
சிறை வைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு இந்த பிரகடனத்திலே இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதாவது அன்றாட பிரச்சனைகளை தீர்ப்பது தொடர்பான விடயங்களில் நாங்கள் இந்த நாட்டு பிரஜைகளாக எங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை அரசியல் சித்தாந்தங்கள் வேறுபட்ட ரீதியிலும் நாங்கள் அவற்றை உரிமையோடும் பயமின்றியும் சொல்லக்கூடியதாக, அதாவது விளைவுகளுக்கு பயப்பட்டு நாங்கள் அவற்றை சொல்லக்கூடாது. நாங்கள் கட்டாயம் சொல்லக்கூடியதற்கான சூழ்நிலை எங்களுக்கு காணப்பட வேண்டும். அடுத்தது மிக முக்கியமான addressing the problems of war widows. The women who have been left behind as war widows have faced unimaginable hardship, and yet their struggles are too often ignored. These women not only lost their husbands, but also in many cases their means of support and security. The government must prioritize policies That address the needs of war widows, ensuring they receive the necessary social, economic and psychological support. நாங்கள் அடுத்ததாக மறக்க முடியாத அல்லது பின் தள்ள முடியாத ஒரு குழுவினர் சமுதாயத்தினர் போரால் பாதிக்கப்பட்ட கணவன்மாரை இழந்த பெண்கள். நாங்கள் அவர்களுக்கு சிறந்த முறையில் அவர்களுக்கும் அவர்களது பிள்ளைகளுக்கும் கல்வி, தொழில் வாய்ப்பு போன்ற வாழ்வாதாரம் போன்ற சகல விடயங்களும் எந்த பாதிப்பும் தாக்கமும் இல்லாமல் கிடைப்பதற்கான வழிகளை ஏற்படுத்த வேண்டும். அடுத்ததாக implementation of language policy. Language is an integral part of our identity. The implementation of fair and inclusive language policy is essential to ensuring that all Sri Lankans, regardless of their ethnic background, can communicate, access services, and feel a sense of belonging. The government must commit to promoting bilingualism and multilingualism, ensuring that both Sinhala and Tamil are used equally in public administration, education and the media. நாங்கள் பல்வேறு கூட்டங்களிலும் நாங்கள் கலந்துரையாடல்களை மேற்கொள்கின்ற போது யாழ்ப்பாணத்திலும் கூட இந்த விடயங்களை அவர்கள் அழுத்தமாக மக்கள் தெரிவித்திருந்தார்கள். அதாவது இந்த மொழிக் கொள்கை வந்து சிறந்த முறையில் இன்னும் திருத்தமாகவும் இன்னும் மேன்மையாகவும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பட்சத்தில் மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றாமைகளை அவை தீர்க்கக்கூடும் என்பதாக மக்கள், அதாவது இந்த பிரதிநிதிகள் கருதினார்கள்.
அதாவது இங்கு காணப்படுகின்ற இனப்பிரச்சனைக்கு தீர்வாக கூறியது போல 1945 மகாபெரும் இரண்டாம் உலக யுத்தத்தின் பிறகுதான் உண்மையில் ஒரு ஐக்கிய நாட்டு சபையை உருவானது. அதுபோன்றுதான் இன்று நாங்கள் கூறுகின்ற இந்த இமாலய பிரகடனம். இன்று நடந்த ஒரு யுத்தத்தில் முடிவு காணாத ஒரு யுத்தம் ஒன்று நடந்தது. அதை தொடர்ந்து நடந்த காலத்திலும் ஒரு சமாதானம் எட்டாத கனியாகவே இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் இந்த யுத்தத்திற்கு ஏதுவாக இருப்பார்கள் என கூறும் இரண்டு கட்சிகள், ஒன்று புத்தருமார், மற்றது எங்களது டயஸ்போரா. அதாவது அவர்கள் இணைந்து எவ்வாறாக நாங்கள் இந்த சமாதானத்தை கொண்டிருப்பது என்று கூறி நாகர்கோட்டில் ஏற்படுத்திய அந்த பேச்சுவார்த்தையின் விளைவை நாங்கள் என்று கூறும் இமாலய பிரகடனம். இமாலய பிரகடனம் என்பது ஒரு மிகவும் எளிதான கோட்பாடுகள் தான். சாதாரண கோட்பாடுகளைத்தான் நாங்கள் உண்மையில் அதை ஒரு பிரகடனம் என்று கூறுகின்றோம். அவற்றில் கூறுவது அதாவது பன்மையான கருத்துக்கள், மற்றும் ஒரு புதிதான கான்ஸ்டிடியூஷன் யாப்பு, மற்றது எங்களது நாளாந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்ப்பது, மற்றது எவ்விதமாக அதிகாரத்தை பரவலாக்குவது, இது போன்ற 6 சிறிய காரணங்களை கொண்டுதான் இது அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு கருப்பொருள் என்றே கூறலாம். இவற்றை நாங்கள் விழாவாரியாக நாங்கள் அதை பார்க்கும் பொழுது அவற்றில் எத்தனையோ நடைமுறைகள் இருக்கின்றன. அதிகார பரவலாக்கலாக இருக்கலாம், சிறுபான்மை உரிமைகளாக இருக்கலாம், தேர்தலை நடத்துவதை பற்றி இருக்கலாம். நிலைமாறு நீதி, இராணுவ பிரசன்னத்தை மாற்றுதல், சம பாதுகாப்பு, மற்றது நிலம் சம்பந்தமாக மாற்றுதல், மற்றது முக்கியமாக மலையக தமிழ் சமூகத்தின் பிரச்சனைகள், நல்லாட்சி, இவை யாவையுமே இந்த ஆறினுள் அடக்குகின்றன. இந்த குறுகிய காலத்தில் இவற்றை நான் விலாவாரியாக கூறவிட்டாலும் இந்த ஆறும் ஒழுங்கான முறையில் நடைபெற்றால் இங்கு எங்களுக்கு சமாதானம் கிடைப்பதற்கு உண்மையில் ஒரு வாய்ப்பு உருவாகும் என்பதை கருத்து. இந்த ஆறும் ஏதோ கல்லில் எழுதப்பட்ட எழுத்து போல எந்த விதமான மாற்றங்களும் அடையாது என்று கூற முடியாது. இவை உண்மையில் ஒரு கருப்பொருள் மட்டுமே. இவற்றை நாங்கள் இன்று இவர்கள் கூறியது போல, முன்னர் கூறியது போல யாழ்ப்பாணத்தில் இது சம்பந்தமாக கூட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள். நாம் அதே நேரம் காலிய கூட்டங்கள் நடக்கின்றன. இலங்கையில் பல இடங்களில் இந்த கூட்டங்கள் நடக்கின்றன. அவர்கள் அபிப்பிராயங்கள் உள்ளடக்கி வித்தியாசமான தரவுகளை எடுத்து நாங்கள் பிரகடனங்களை விருத்தி செய்து கொண்டே போகின்றோம். அதே நேரத்தில் வெளிநாட்டில் இருப்பவர்கள் மட்டும் இதுடன் சம்பந்தம் என்று கூறுவது இல்லை. அதனால் தான் இவற்றை கூடுதலாக முன்னெடுக்கின்றோம்.
இதனை அடுத்து நிகழ்வில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மத தலைவர்களினால் சர்வமத ஆசீர்வாதம் இடம்பெற்றது.
திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகம் யோ வந்தனாத் மிருத்யோர் முகசீயமாமிருதா. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளினாலே நாங்கள் குருவை நமஸ்கரித்து நாங்கள் எடுக்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றும் விக்கினங்கள் இன்றியும் பூரணமான பலனை தரக்கூடியதாகவும் இந்த நல்ல காரியங்களை செய்கின்றவர்கள் தீர்க்க ஆயுள் பெற்று மனித ஆயுள் 120 வருடங்கள் தீர்க்க ஆயுள் பெற்று வாழ்ந்து நல்லவையை நடாத்தப்பட வேண்டும்.
நாம் வாழுகின்ற இந்த இலங்கை நாடு பல மதங்களையும் பல மொழிகளையும் கொண்ட வாழுகின்ற மக்களை கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டிலே சமாதானமும் சகவாழ்வும் உருவாக வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொருத்தரும் தாங்கள் பின்பற்றுகின்ற மதங்களை சரியான முறையிலே அந்த மதங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்களை பின்பற்றுவார்களாக இருந்தால் இந்த நாட்டிலே உண்மையான சமாதானத்தையும் சகவாழ்வையும் கட்டி எழுப்ப முடியும் என்பதுதான் உண்மையான கருத்து.
இந்நிகழ்வின் முக்கிய அம்சமாக வடக்கு கிழக்கு, தெற்கு, யாழ், பேராதனை மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர்களால் நாட்டில் நிலையான சமாதானத்தை கட்டியெழுப்புவதற்கு தடையாக இருப்பவற்றிற்கு தீர்வு பெற்றுக் கொள்வதற்காக தயாரிக்கப்பட்ட ஆவணம் தேசிய ஒருமைப்பாட்டுக்கான பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் அவர்களிடம் கையளிக்கப்பட்டது.